ஏனென்றால் உன் பிறந்த நாள்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
தங்கக்கை வளை வைரக்கை வளை ஆரீராரோ.
நிறைமாத நிலவே வா வா, நடை போடு மெதுவா மெதுவா.
திருநாள் இந்த ஒரு நாள், இதில் பல நாள் கண்ட சுகமே.
பாட்டி
எப்படிமா இருக்க ரம்யா?
நான் நல்லா இருக்கேன் பாட்டி.
பாட்டி எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்யா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நாங்களும் நல்லா இருக்கோம் பாட்டி. நேரா டைமும் வரதுக்கு.
ஆமாய்யா, தூர வெளிய இருந்து வர வேண்டியிருக்குல்ல, அதான் நேரம் ஆயிட்டு.
சரி பாட்டி, சாப்பிட்டீங்களா பாட்டி?
இனிமேதான் சாப்பிடணும்.
சரி பாட்டி.
இந்தா ரம்யா, பாட்டி உனக்காக கொண்டு வந்தது.
என்ன பாட்டி?
பாட்டி உனக்காக சேர்த்து வச்சது, வாங்கிக்க.
சரி பாட்டி.
பாட்டி வீடு ஓப்பனா இருக்கு, எல்லாமே அப்படி அப்படி கிடக்கு. இங்கதான் எங்கேயாவது இருப்பான். மாப்பிள்ளை ரூம்ல தான் இருப்பான், வேற எங்க போவான்? கார்டன்ல இருக்கலாம். ரூம்ல போய் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போவோம். சரி கௌதம்.
காதலின் மடியில் தானே இறுதியாய் இதயம் தூங்கும்.
ஐயோ வினோத், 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 என்னாச்சு? குடிச்சிருக்கானா? இல்ல கௌதம், அவன் குடிச்ச மாதிரி எனக்கு தெரியல. வினோத், கார்த்திக், என்ன வினோத் கீழே கிடக்க? தூங்க தாண்டா செய்யறேன், நான் என்ன செத்தா போயிட்டேன்? என்ன இப்படி எல்லாம் பேசுற? எந்திரி வினோத். சரி கார்த்திக்.
உயிர் வலிக்குதே.
நீங்க எல்லாரும் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணாம எங்க எதுக்கு வந்தீங்க? உனக்காகவும் அண்ணனுக்காகவும் தானே அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணோம். நீ என்ன வீட்டுல படுத்திருக்க? அதான் அண்ணன் அங்க இருக்காங்கல்ல, பிறகு என்ன நான் இருக்கணுமா என்ன? நீ இல்லாம வெறிச்சுன்னு இருக்குடா. என்ன கார்த்திக் பேசுற? நான் எதுக்குடா அங்க? பொம்பளைங்க ஃபங்க்ஷன் தானே? பொம்பளைங்க ஃபங்க்ஷன் தான், ஆனா உங்க வீட்டு ஃபங்க்ஷன்டா. நீ இல்லாம எப்படிடா? அங்க நான் தேவையில்லையே, அண்ணன் தான் தேவை. வினோத், மறுபடியும் மறுபடியும் அதே சொல்லாதடா. வேற என்ன சொல்லணும்? நீ காணலன்னு நாங்க மண்டபம் ஃபுல்லா தேடி இருக்கோம். போன் அடிச்சாலும் எடுக்க மாட்டேன்ட்ட. ஏன் தேடினீங்க? அண்ணன் கிட்ட கேட்டிருக்க வேண்டியதானே? மேடையில இருக்க அண்ணன் கிட்ட எப்படிடா கேட்க முடியும்? பிறகு எப்படி வந்தீங்க இங்க? அது எப்படின்னா மாப்பிள, மாமா ஒரு பொய் சொன்னாங்க, அதை வச்சுதான் நாங்க இங்க வந்தோம். அப்பாவா? அப்பா என்ன பொய் சொன்னாங்க? நீ வேலை விஷயமா மதுரைக்கு போயிட்டியாம். அதான் மாப்பிள, எனக்கு தெரியாம எப்படி நீ மதுரைக்கு போனேன்னு நினைச்சேன். ஏன்னா வேலைலாம் ஒரே வேலை தானே, நீ போன எனக்கும் தெரிஞ்சிருக்கணும் தானே. அதான் மாப்பிள, அப்படிதான் கண்டுபிடிச்சேன். சூப்பர் மாப்பிள.
எதுக்கு பெட்ல படுக்காம கீழே படுத்திருந்த? தூங்கி உருண்டு பண்ணா இருக்கும். நம்பிட்டோம்டா. நல்ல வேளை குடிக்காம இருந்தியே. அது எப்படிடா குடிப்பேன்? நான் தான் வருவேனே. எங்க வருவேன்னு சொல்ற? ஃபங்க்ஷனுக்கு தான். எப்போடா? ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா? எல்லாரும் போனதுக்கு அப்புறம் வந்தா தானே நல்லா இருக்கும். யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. வரக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா அண்ணனுக்காக தான் நான் வரணும்னு நினைச்சேன். கொஞ்சம் முன்னாடி தான் வந்தா என்னவா? நான் தான் சொல்றேன்ல, நான் வந்தா அங்க பிரச்சனை தான். அண்ணன் அன்னைக்கே சொன்னாங்க, திவ்யாவை அங்க இங்கன்னு பாக்குற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு. அதான் அவங்க வீட்டுல இருந்து வந்திருப்பாங்க. எதுக்கு அவங்க என்ன நினைச்சு பயப்படணும்? நான் வந்து அவங்க தங்கச்சி பாத்துருவோம்னு நினைச்சு. இது அவங்களோட ஃபங்க்ஷன், அவங்க சந்தோஷமா இருக்கட்டுமே. அப்போ அக்கா பேசிட்டான் தான் நீ வராம இருக்க அப்படி நினைக்கல. பொதுவா சொல்றேன். யாருக்கு தானே வரது பிடிச்சிருக்கு? எல்லாருக்குமே நான் வேண்டாதவன தானே இருக்கேன். எனக்கே என்னை பிடிக்கல, பிறகு மத்தவங்களுக்கு எப்படி பிடிக்கும்? பேசி முடிச்சிட்டியா? ஏன் என்னாச்சு? நாங்க உன் தேடி இவ்வளவு தூரம் வந்துட்டோம். ஒரு ஆள் மண்டபத்துல இருந்து வர முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க. யாரோ என்ன தேடுற அளவுக்கு அங்க ஆள் இல்லையே. அண்ணன் தேடுவாங்க, அவங்க கிட்டே நான் பதில் சொல்லிட்டேன். அதனால அவங்க தேட மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். அப்பா அம்மாவுக்கும் தெரியும். வேற யாரு இருக்கா? உன் உயிர்
என்னுள் நீ வந்தாய், நெஞ்சில் வாழ்கின்றாய்.
அவங்க ஏன் என்ன தேட போறாங்க? அப்படியே அவங்க தேடி இருந்தாலும் என்ன நினைச்சு தேடி இருப்பாங்களா இருக்கும்? எல்லாரும் இருக்காங்க, இந்த பைத்தியக்காரனை மட்டும் காணுமே. எங்க குடிச்சிட்டு விழுந்து கிடக்கானோ, இல்ல எவ வீட்டுல போய் படுத்து கிடக்கானோ நினைச்சு தேடி இருப்பாங்க. ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற? அவளுக்கு தெரியும் வினோத் நீ எப்படின்னு. இல்ல ராமகிருஷ்ணா, அவங்களுக்கு தெரியாது. நான் எப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. அப்படி அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அவங்க கண்டிப்பா என்ன பத்தி அப்படி பேசியிருக்க மாட்டாங்க. சொல்லு ராமகிருஷ்ணா, நான் அப்படியே நினைச்சேன். என்ன பேசுனா? ஒண்ணு இல்ல கார்த்திக், ஆனா நான் அப்படியேப்பட்டவன் இல்ல, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். என்னடா பேசுற நீ? எங்களுக்கு எதுவுமே புரியல. ராமகிருஷ்ணா, நீயாவது சொல்லுடா. திவ்யா என்ன பேசுனா? அதெல்லாம் ஒண்ணு இல்ல மாப்ள. நீ சும்மாடா. நீ சொல்லு ராமகிருஷ்ணா. திவ்யா ரெண்டு மாசம் கழிச்சு வந்ததுனாலதான் வினோத் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டினானா? யாரா சொன்னது? திவ்யா தான். யார்கிட்ட சொன்னா? கையில சக்தி கிட்டே இருந்தான். அவங்க ரெண்டு பேரும் அவளை தனியா கூட்டிட்டு போனாங்கல்ல, அப்பந்தான் அவங்க தனியா போய் பேசுறது உனக்கு எப்படி தெரியும்? நான் இருக்கிறது தெரியாம ஒரு ரூமுக்கு வந்துட்டாங்க. அந்த ரூம் எம்டியா இருக்குன்னு நினைச்சு அவங்க பேசுனாங்க. எல்லாத்தையும் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் சொன்னாங்க. அப்பதான் இப்படி எல்லாம் பேசுனாங்க. நான் அப்படியாடா நினைச்சேன்? நான் அப்படியேப்பட்டவனாடா? நான் அப்படி நினைச்சு அவளை தேடலடா. நான் அந்த மாதிரி ஒரு நினைப்பே நினைச்சு பார்க்கலடா. நான் அப்படியேப்பட்டவனா கார்த்திக்? நான் அவங்கள வேண்டாம்னு ரொம்ப ஈஸியா சொல்லிட்டேன்னு அவங்க நினைச்சிட்டாங்க. ஆனா அந்த முடிவு எடுக்க நான் பட்ட கஷ்டம் எனக்கு தாண்டா தெரியும். அந்த முடிவு எடுத்துட்டு நான் இப்ப செத்து செத்து பொழைக்கிறேன்டா. எல்லாரும் என்னைய காயப்படுத்துறாங்கன்னு நினைச்சுதான் நான் அந்த கல்யாணத்தை நிப்பாட்டினேன். அவங்களாவது நிம்மதியா இருக்கட்டுமே நான் நினைச்சேன். ஆனா அவங்க என் மேல இப்படி அபாண்டமா பழி போடுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல கார்த்திக். நான் ஒரு நாள் அப்படி நினைக்கலடா. அவங்க எப்படி வந்திருந்தாலும் நான் அக்செப்ட் பண்ணிருந்திருப்பேன்டா. நான் அப்படியேப்பட்டவன் இல்லடா. என் காதல அவங்க கொச்சப்படுத்திட்டாங்க கார்த்திக்.
இப்படி எல்லாம் பேச எப்படிடா அவங்களால முடிஞ்சது? அவளுக்கு என்னடா தெரியும்? அவங்களுக்கு என்ன பத்தி தெரியாதா? தெரியாதுடா, எங்க அளவுக்கு அவளுக்கு தெரியாதுடா. கயல் சக்திக்கு தெரிஞ்சிருக்கு, என் கூடவே இருந்த அவங்களுக்கு தெரியாதாடா? நீ இருக்குன்னு பாத்துட்டு தான் அவ பேசிருப்பாளா இருக்கும். அவ உன்னை பார்த்தாலாடா? அவங்க பாத்திருப்பாங்கடா என்ன. ஏன்னா அவங்க ஆரம்பத்துல நல்லதா பேசிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் தான் வித்தியாசமா பேசினாங்க. அப்ப நீ கல்யாணத்தை நிப்பாட்டிட்டுங்கிற கோவத்துலதான் அவ பேசிருப்பா. அதை என்கிட்ட சொல்லிருக்கலாம்லடா. நான் அங்கதான் இருக்கேன்னு தெரிஞ்சதுன்னா அப்ப அவங்க என்கிட்ட வந்து நேரடி பேசிருக்க வேண்டியதானே? நான் பொங்கி எழணும்னு நினைச்சாங்களா? ஆமாண்டா, அப்படித்தான் நினைச்சிருப்பா. நீ போய் கேட்டுக்க வேண்டியதானடா? அவங்க பேச பேச நான் செத்து தாண்டா இருந்தேன். என்னால என்ன பேச முடியும்? நான் போய் கேட்டுக்க வேண்டியதானேன்னு சொல்றேன். அப்படியே நான் போய் கேட்டிருந்தாலும் அவ என்னடா சொல்லிருப்பா? ஏற்கனவே நான் நினைக்கிறதெல்லாம் சொல்லி என் மேல அபாண்டமா பழி போட்டவா? பிறகு நான் முன்னாடி பெண்ணினா அவ என்ன சொல்லுவா? இவ்வளவு நேரம் நீங்க இருந்து ஒட்டு கேட்டீங்களா அப்படின்னு தானே என்னை அசிங்கப்படுத்துவாங்க. அதனால தாண்டா நான் அமைதியாவே இருந்துட்டேன். என்னை தேடினாங்கன்னு சொல்றீங்க, அப்படியே அவங்க தேடி இருந்தாலும் அதுக்கு காரணம் என்னமோ நான் சொன்ன காரணமா தான் இருக்கும். ஏன் தெரியுமா? அவங்க தான் கிணத்துக்குள்ள விழும்போதே அவங்க மனசுல இருக்க என்னையும் என்னோட நினைப்பையும் கொண்டுட்டு தாண்டா வந்தேன்னு சொன்னாங்க. அப்படிப்பட்டவங்களோட என்னை தேடி இருப்பாங்கன்னு சொல்ற சான்ஸே இல்ல. எனக்கு தெரியும் அவங்கள பத்தி. அவங்க வேற ஏதாவது தேடி இருப்பாங்க, இல்ல வேற யாரையாவது தேடி இருப்பாங்க. நீங்க எல்லாரும் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. சரிடா, நாங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டாதாவே இருந்துட்டு போகுது. நீ கிளம்பு, நம்ம போவோம். எல்லாரும் போனதுக்கு அப்புறம் சொல்லுங்க, நான் வாரேன். ஏன்டா அப்படி சொல்ற? அவமானப்படுறதுக்கு என் மனசுல தெம்பு இல்லடா. என்னால முடியாது கார்த்திக். யாரும் எதுவும் பேசிட்டாங்கன்னா நான் செத்துருவேன்டா. என்னால முடியாதுடா, புரிஞ்சுக்கங்க. சரி வினோத், அண்ணன் தனியா இருப்பாங்க, நீங்களாம் போங்க. எல்லாரும் போனதுக்கு அப்புறம் சொல்லுங்க, நான் வாரேன். சரி வினோத், எப்படி கீழே வந்த? தூக்கத்துல மேல இருந்து கீழே வந்துட்டேன்னு சொன்னேன், அதெல்லாம் பொய்யன்னு எங்களுக்கே தெரியும். கீழே தண்டா உட்காந்துருந்தேன், அப்படியே யோசிச்சுட்டே படுத்து தூங்கிட்டேன். அழுதுட்டே இருந்தியோ? அதை மட்டும் தானே அவங்க எனக்கு பரிசு தந்திருக்காங்க, வேற என்ன செய்ய முடியும் என்னால?
நீ இல்லாமல் கண்ணீருக்குள் மூழ்கி போவேன்.
சரி அல்லாத வினோத், எல்லாரும் போனதுக்கு அப்புறம் நான் உனக்கு போன் பண்றேன், நீ அப்போ வாடா. சரி கார்த்திக், போன் பண்ணா அட்டன் பண்ணு சரியா? சரி கார்த்திக், நாங்க போயிட்டு வரோம். சரிடா.
நம்மை நாமே நம்பி வாழ்ந்த நட்பு மீண்டும் வருமா?
என்ன நம்பிக்கையில தான் நான் இங்க வந்துட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல. அவன் அப்பா என்னன்னா கட்டன் ரேட்டா கட்டி தர மாட்டேன்னு சொல்லிட்டான். அவ என்னன்னா என்ன எப்ப பார்த்தாலும் முறைச்சிட்டு தான் போறா. சரி கொஞ்ச நாளைக்கு அவ முறைச்சிட்டு போவா, அப்புறம் தன்னாலே அவ சரண்டர் ஆயிருவா. அப்படியும் அவ மாட்டேன்னு சொன்னாலும் நான் என்ன விட்டுறவா போறேன்? திவ்யா எனக்கு தான். இந்த டைம் அவளை மிஸ் பண்ணவே மாட்டேன். திவ்யா சரி, அதான் மாப்பிள்ளையாவ போறேனே, ஊருக்குள்ள போயிட வேண்டியதான். அவன் ஏத்துக்கிறதா ஏத்துக்காம போறான். நம்மள யாரு என்ன கேப்பா? இன்னைக்கு சண்டே, திவ்யா வேற வீட்டுல இருப்பா, அவளை பார்த்து சைட் அடிச்சுட்டு வருவோம். இனிமே இங்க வரும்போது ஒரு அருவாள் ரெடியா வச்சுக்கணும். இந்த படத்துல எல்லாம் காட்டுதாங்களே, சட்டைக்குள்ள முதுகுக்கு பின்னாடி வச்சிருக்க மாதிரி, அந்த மாதிரி வச்சுக்கிட வேண்டியதான். ஒருவேளை சட்டையில இருந்து அருவாள் எடுக்கும்போது எடுக்க தெரியாம எடுத்து வடிவேலுக்கு கிழிச்ச மாதிரி கிழிச்சிட்டுனா, ஐயோ பாவம் இந்த கதிர், வேண்டாண்டா அந்த விஷப்பொருத்தெல்லாம் வேண்டாண்டா. சரி போவோம், பக்கத்துல தானே நடந்தே போவோம். அப்படியே ஊருக்குள்ள போயிட்டு ஊரை சுத்தி பார்த்துட்டு வருவோம்.
ஏலே
வந்துட்டாளா? சரி கெம்பாம போவோம்.
ஏலே நில்லு, என்ன கூப்பிட கூப்பிட கவனிக்காம போய்கிட்டே இருக்க? ஏலே ஊருக்குள்ள மத்தவங்க போக முடியாது, அருவாள் எடுத்து வெட்டி போடுவாங்க. ஏலே நில்லு சொன்னா கேளு.
இப்ப என்ன உனக்கு பிரச்சனை?
ஏன் ஊருக்குள்ள எல்லாம் அப்படி போக முடியாதுல.
சுத்தியமா பார்க்க கூடாது,
ஏன் நீ சுத்தி பார்க்கையில போற? என் வீட்டு போய் சொல்றது திவ்யா பக்கம் தானே போற?
அதான் தெரியுமில. பிறகு எதுக்கு கேள்வியா கேட்டுட்டு இருக்க?
ஏன்னா நீ ஊருக்குள்ள போனாலும் அவ இருக்க மாட்டாளே.
ஏன்
காசு
முதல்ல நீ சொல்லு, அதுக்கப்புறம் நான் தாரேன்.
கண்டிப்பா தருவல்ல?
தாரேன் தாரேன்.
ஜிபே பண்ணிரு சரியா?
சீப்ப பண்ணிருந்தேன்.
அப்ப சரியில்ல.
சொல்லு.
இல்ல அவியெல்லாம் வீட்டுல இருக்க மாட்டாவே.
ஏன் எங்க போயிருக்காவ?
தெற்கு தெரு ஆளுக்கு போறான் வேன்ல போனாவே, ரெண்டு வேன்ல போனாவளே. ஆனா எங்க போனவன்னு தெரியாதுல.
இவ்வளவு தெரிஞ்ச உனக்கு அது தெரியாம இருக்காதே.
தெரியும், நீ காசு போட்டு விடு, அப்பதான் நான் சொல்லுவேன். என்ன எனக்கு உன் மேல நம்பிக்கை இல்ல.
சீப்ப எல்லாம் பண்ண முடியாது, கையில தான் காசு தருவேன். ஏன்னா அன்னைக்கு ஒண்ணுக்கு வந்த விஷயத்துக்கு உன்கிட்ட ஒரு லட்சம் ரூபா கொடுத்து அடிச்சுட்டேன். வேற எப்படி பேங்க்ல இருக்கும்? இப்ப நான் காசு இல்லாம தான் இருக்கேன், அதனால நான் கையில தான் தருவேன்.
இல்ல உனக்கு மட்டும் விஷயம் சொல்லுதியே, அது எப்படியாப்பட்ட விஷயம்?
அவளுக்கு கல்யாணம் என்ன போனா எனக்கு என்ன? அது என்ன சந்தோஷமான விஷயமா?
ஏன்னா அவ அம்மா பாயசம் எல்லாம் வச்சு கொடுத்தாலே.
அவ அம்மா பாயசம் வச்சு கொடுத்தானா அது எனக்கு என்ன? அவ என்ன எனக்கா கொடுத்தா?
இல்ல உனக்கு பாயசம் தரலன்னா நீ கோவமா இருக்கியோல?
பிறகு
இல்ல நான் வேணா போய் பண்ணி கொண்டு வரம்ல.
அதெல்லாம் முடியாது. அன்னைக்கு அவ செஞ்சு கொடுத்த பாயசம் தான் எனக்கு வேணும்.
இல்ல நடக்கிற விஷயத்த பேசல,
நீ முதல்ல அவங்க எங்க போயிருக்காங்கன்னு சொல்லு.
காசு கொடு.
உன்ன என்ன செய்வேன் தெரியுமா?
ஏய் போல, நீ ஊருக்குள்ள போய் அடிபடு, நான் என் வீட்டுக்கு போறேன்.
ஏ கிழவி, நின்னு கிழவி,
ஐயா வலிக்கு வந்துட்டான். என்னல
விஷயத்த சொல்லிட்டு போ.
காசு தானே? இந்த எசைக்கு காசு இல்லாம ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டா.
காசு இல்லாம ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன்னு சொல்றேன், இவ்வளவு வார்த்தை பேசுறேன்.
இல்ல காசை குடுல, வளவளன்னு பேசிக்கிட்டு இருப்பான்.
இந்த புடி நம்பிக்கை இல்லாம என்னி வேற பாக்கியா?
பிறகு ஆயிரம் ரூபாய் தான் கொடுத்துருக்க.
எப்படியும் நீ சொல்ல போற விஷயம் சப்ப மேட்டரா தான் இருக்கும். இதுக்கு எதுக்கு நான் தெண்டு ஆளணும்?
ஓஹோ
அதான் கொடுத்துட்டோம்ல, சொல்லு.
சரியா சொல்லுதேன். அவளுக்கு கல்யாணம்ல, அதான் எல்லாரும் வேன்ல போயிருக்காவ.
கல்யாணமா?
ஆமால,
ஏ கிழவி, என்னால நம்ப முடியல, உண்மையா சொல்லிரு.
இதாமல உண்மை.
ஒரு வேளை இந்த கிழவி சொல்றது உண்மையா தான் இருக்குமோ? என்ன அன்னைக்கு அவளோட அப்பன்னு சொன்னானே, நாளைக்கு கூட கல்யாணம் நடக்கலாம் அப்படின்னு சொன்னானே, அது மனசுல வச்சுட்டு அப்ப பேசினானா? கிழவி போய் தானே சொல்ற?
இந்த ஆயிரம் ரூபாய் எனக்கு பத்தாது, பத்தாயிரம் ரூபாய் ஜிபே பண்ணு, அப்பதான் நான் சொல்லுவேன்.
ஏ கிழவி, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? என்ன என்னை பார்த்தா உனக்கு என்ன ஏடிஎம் மிஷின் மாதிரி தெரியுதோ? வரும்போதெல்லாம் காசை பிடிக்கிட்டு விடுற.
இல்ல உண்மையை சொல்லிட்டாலே
என்ன உண்மையை சொல்ல போற?
உன்னை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு நான் சொல்ல போறேன்.
என்ன தெரியுது உனக்கு?
உன்னை பார்த்தா பொம்பளை பொறுக்கி மாதிரி தெரியுது.
ஏ கிழவி, உன்னை என்ன கழுத்தை வச்சு கொண்டுருவேன். கிழவி என் மூட அப்செட் பண்ணி விட்டுட்டா. கிழட்டு முண்டம், நீ நம்ம வெளியே தெரிஞ்சான்னு வச்சுக்கோ, உன் பல்ல ரெண்டையும் புடுங்காம விட மாட்டேன்.
இல்ல என்கிட்ட முப்பத்தி நாலு பல்லு இருக்குல.
ஏமே எல்லாருக்கும் முப்பத்தி ரெண்டு பல்லு, உனக்கு மட்டும் முப்பத்தி நாலு பல்லு இருக்கோ?
இல்ல வெளியே ரெண்டு நீண்டிட்டு இருக்கலாம், அந்த பல்ல தான் சொன்னேன்.
அந்த ரெண்டு பல்ல தான் புடுங்கணும்னு சொல்றேன். ஏன்னா அது ரெண்டு எடுப்பா இருக்க போய் தானே திமிரு பிடிச்சாலே. கிழவி உன்னை பாத்துக்கிறதானா?
ஏ போல.
நான் வாரம் கள்ளத்துக்கு உன் மண்டையில போடுறதுக்கு. ஓடிய போயிட்டா, சொல்லாம போயிட்டால கடைசி வரைக்கும். நாசமா போறவா? சரி, வண்டிக்குள்ள இருந்து யோசிப்போம் அவங்க எங்க போயிருப்பாங்கன்னு.
என்ன ஃபங்க்ஷனா இருக்கும்? எதுக்காக எல்லாரும் இங்க இருந்து வேன் பிடிச்சு போயிருக்காங்க? ஒருவேளை அவன் சொன்ன மாதிரி இன்னைக்கு திவ்யாவுக்கும் அவனுக்கும் கல்யாணம் தானா? ஐயோ கடவுளே, என் மண்டமுள்ள எல்லாம் வேற குழம்புது, பைத்தியம் வேற பிடிச்ச மாதிரி இருக்கு. சை, என்னன்னே சொல்லாம போயிட்டால கிழட்டு முண்டம். பேசாம பைசா கொடுத்து கேட்டிருக்கலாமோ? ஏற்கனவே தெண்டு அழுது இருக்கு, இது பத்தாது இன்னும் வேணுங்களா? அதுக்கு என்னால கொடுக்க முடியும்? ஒருவேளை சக்திக்கும் அவனுக்கும் கல்யாணமா இருக்குமோ? அதுக்கு எதுக்கு இங்க இருந்து வேன்ல போறாங்க? அப்படி இருக்காது. என்ன அவளுக்கும் எனக்கும் கல்யாணம் பேசி முடிச்சாச்சு. எல்லாரும் எங்களுக்கு வந்து பயப்பட தானே செய்யறாங்க. அதனாலதான் அந்த மாட்டு பயலே நான் ரைஸ் மில்க்கு போனாலும் அதை பத்தி பேசாம இருக்கான். சக்தியில என்னை விட்டுட்டு போக முடியாது, விட்டுருவானா நான்? ஆனா திவ்யா இப்ப எங்க போயிருக்கானே தெரியலையே. திவ்யா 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 எங்க தாண்டி போயிருக்க? எல்லாரும் வேன்ல போயிருக்காங்கன்னு தான் சொன்னா. எந்த ஒரு ஃபங்க்ஷனாலும் மண்டபத்துல தான் நடத்துவாங்க. அவன் நிச்சயம் நடந்துச்சு, அந்த மண்டபத்தை போய் பார்ப்போம். ஏன்னா அன்னைக்கு சாப்பாடு நல்லா இருந்துச்சு. கண்டிப்பா எந்த ஒரு மண்டபம் புக் பண்ணணும்னாலும் சாப்பாடு நல்லா இருந்தா தான் புக்கே பண்ணுவாங்க. அதனால அந்த மண்டபமா தான் இருக்கும். பாப்போம். இங்கேயும் இல்லைன்னா சக்தி வீடு, இல்லைன்னா மச்சான் வீடு தான் போய் பார்க்கணும். என்ன ஃபங்க்ஷன்?
கையில அப்பல திவ்யா ஏதோ சொல்ல வந்தா, அதுக்குள்ள அவங்க அம்மா கூட்டிட்டு போயிட்டாங்க.
சொல்லு சக்தி.
என்ன சொல்ல வந்திருப்பா
தெரியல சக்தி.
எனக்கு என்னன்னு தெரிஞ்சவனு இல்லைன்னா என் தலையை வெடிச்சிரும் கையில. பிறகு நைட்டெல்லாம் எனக்கு தூக்கம் வராது, அதே நினைச்சிட்டு இருப்பேன்.
அதுக்கு என்ன செய்ய? வளையல் போடுவோம் வா அப்படின்னு கூட்டிட்டு போய் அவங்க அப்பா கிட்ட கொண்டு போய் விட்டுட்டாங்க. இப்ப அவளை எப்படி கூப்பிட?
அத்தை மேல கிட்ட தானே லாந்துறாங்க, நம்ம போய் அவளை நைஸா கூட்டிட்டு வருவோம்.
என்ன சக்தி பேசுற? சர்வேலன்ஸ் கேமரா மேல இருக்கு, பாத்தியா இல்லையா?
இப்ப என்ன செய்ய கையில?
சரி கூப்பிட்டு பாப்போம்.
சரி கையில, எப்படியாவது கூப்பிட்டு என்னன்னு தெரிஞ்சாகணும்.
அது சரி, நான் போய் அவளை நைஸா பேசி கூட்டிட்டு வரேன்.
சரி கையில.
திவ்யா, என்னக்கா ஏங்க தனியா நின்னுட்டு இருக்க? வா, அண்ணா சக்தி உட்காந்துருக்கா பாரு. வா, நம்ம எல்லாரும் ஒண்ணா உட்காருவோம்.
ஓ திவ்யா, அவங்க கூட போய் உட்கார் போ.
சரிப்பா,
அம்மா என்ன பாக்கியமா?
வாங்கக்கா போலாம்.
திவ்யா எங்க போற?
இங்க நிக்கலாமா? அதான் அக்கா கிட்ட போய் உட்கார போறேன்.
யார் அணி கூப்பிட்ட? பிள்ளை அவிய கூட போய் உட்காரட்டும். தனியா நின்னுகிட்டு இருக்காளா, எங்க கிட்ட என்ன பேசுவா? அவ குரூப் கூட தான் பேசுவா.
அதெல்லாம் சரிதான், பேச வேண்டாம் நான் சொல்லுதேன். ரம்யா கூப்பிட்டா.
அக்கா கூப்பிட்டாங்களோமா?
ஆமா திவ்யா.
சரிம்மா, நீங்க போங்க, நான் வாரேன்.
நீ வா, உன்னை கையோட கூட்டிட்டு வர சொன்னா.
சரிம்மா அக்கா, நான் பெறவு வாரேன். சரி திவ்யா. பிளான் சொதப்பிருச்சு சக்தி.
நான் தான் இங்க இருந்து பாத்துட்டு தானே இருந்தேன். என்னம்மா ப்ளே பண்றாங்க?
ஆமா சக்தி, நானும் பார்த்தேன். பாவம் திவ்யா, பொம்மை மாதிரி அங்க இங்கன்னு பார்க்கவே ரொம்ப பாவமா இருக்கு. மனசுல இருக்கிறதையும் வெளியே சொல்ல முடியாம தவிக்கிறா.
அவ சொல்ல முடியாமலாம் தவிக்கல, இவங்க ரெண்டு பேரும் தான் சொல்ல விடாம இருக்காங்க. அவ சொன்ன மாதிரி வராம இருந்திருக்கலாமோ? பாவம் கையில, அவ நிலைமை யாருக்குமே வரக்கூடாது.
சரி சக்தி, போறதுக்குள்ள எப்படி பேசிடுவோம்.
சரி கையில, நம்ம சாப்பிட்டு வந்துருவோம்.
அவங்களும் சாப்பிடல.
அவங்கள காங்கலையே.
உனக்கு வயிறு பசிக்குதா சக்தி?
அப்படி இல்ல சொல்றேன், அண்ணா தான் வந்துட்டாங்களே.
என்ன எங்க போயிருந்தீங்க?
வினோத்தை பார்க்கதான்.
அவன் மதுரைக்கு போயிருக்கான்ல சொன்னாங்க.
ஆமா கையில போயிட்டு வந்துட்டான்.
ஓ வந்தாச்சா? அப்போ எங்க அவன்?
எல்லாரும் போனதுக்கு அப்புறம் அவனை போன் பண்ணி கூப்பிடணுமா, அப்பதான் வருவானா.
எதுக்கு சாப்பாடுலாம் தீந்து போச்சான்னு பாக்குறதுக்கா?
விளையாட்டு பண்ணாத கையில.
சரி ராமகிருஷ்ணா, சாப்பிட போகணும், அதான் உங்களை தேடிட்டு இருந்தோம்.
சரி கையில, நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி போய் சாப்பிடுங்க, நாங்க பிறகு சாப்பிடுறோம் அவன் வந்ததுக்கு அப்புறம்.
அப்படி சொல்றியோ?
ஆமா கையில, நீ போ ராமகிருஷ்ணா, நான் கூட இருக்கோம்ல, நீங்களும் உங்க ஃபேமிலியோட போய் சாப்பிடுங்க. அதெல்லாம் இருக்கட்டும்டா, வினோத் வந்ததுக்கு அப்புறமே நாம சாப்பிடுவோம்.
சரி ராமகிருஷ்ணா, அவன் வந்ததுக்கு அப்புறம் சாப்பிடுங்க.
சரி கையில, ஃபங்க்ஷன்லாம் முடிச்சிட்டா என்ன?
முடிஞ்சிட்டு ராமகிருஷ்ணா, ஆட்கள்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி கையில, திவ்யா உங்க கூட பேசினாலா?
எங்க உங்க அத்தை எங்க பேச விடுறாங்க?
ஏன்
அவளுக்கு எங்க கூட மனசு விட்டு பேசணும் தான் இருக்கு. ஆனா அவங்க தான் மேல இருந்த அந்த அம்மா ஆர்டர் போடுறாங்க. இந்த அம்மா இவளை கூட்டிட்டு போயிருந்தாங்க.
அதுக்கு திவ்யா ஒண்ணும் சொல்லலையா?
அவ இப்ப பொம்மை தானே, அவங்க சொல்றது தானே அவளால கேட்க முடியும். அதான் அவங்க பேச்ச கேட்டுட்டு தலையாட்டிட்டு இருக்கா.
வேற எதுவும் சொல்லலையா?
அவ ஏன் உயிரோட வந்தான்னு ஃபீல் பண்றா.
ஏன் அப்படி?
எல்லாத்துக்கும் கஷ்டத்தை கொடுக்கறாளாம், எதுவுமே பேச முடியலன்னு ஃபீல் பண்றா.
யார்கிட்ட பேசணும்?
அவங்க அம்மா அன்னைக்கு அவங்க அப்பா கூட சண்டை போட்டாங்களா? அன்னைக்கு வினோத்தை பத்தி தப்பு தப்பா பேசினாங்களே, அதுக்கு அவங்க கிட்ட ஏத்து பேச முடியலன்னு ஃபீல் பண்றா.
இப்ப ஃபீல் பண்றாளா? என்ன தப்பு தப்பா பேசுனாங்க? அதையும் கேக்குற கௌதம், அவங்க வீட்டுல ஒரு பெரிய சண்டையே நடந்திருக்கு. கதிர் பொண்ணு பார்த்துட்டு போனானே அன்னைக்கு என்ன நடந்துச்சு சொல்றேன் கௌதம். யாரோட யாரோட கம்பேர் பண்ணாங்க? அவனுக்கு என்னடா தகுதி இருக்கு? என் மாப்பிள்ளை என்ன அப்படியாப்பட்டவனாடா? காதலிச்ச பொண்ணையே கல்யாணம் பண்ணணும்னு நினைச்ச இவன் எங்க? பேருக்கு ஏத்த மாதிரி ரெண்டு பொண்ணையும் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்க அவன் எங்க? என் மாப்பிள்ளையோட கால் தூசிக்கு போயிருவானடா அவன். நான் இப்பவே போய் கேட்கேன், உங்களுக்கு எவ்வளவு தைரியம்? பொம்பளை பொறுக்கி அவன பொம்பளை பொறுக்கி விடு கௌதம், எதோட விடணும்னு சொல்ற? கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டாங்களா அவங்க? என் மாப்பிள்ளை தங்கம்டா, அப்படியாப்பட்ட மாப்பிள்ளை கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். அறிவு கட்டத்தனமா கண்டவனெல்லாம் மருமகன் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கிட்ட நான் கேட்க கூடாதுன்னு சொல்றியோ? மாமாவே அவங்களை அடிக்க தாண்டா செஞ்சிருக்காங்க. மேலும் மேலும் இந்த பிரச்சனையை பெருசு பண்ண வேண்டாம். இந்த விஷயம் ரம்யா அன்னைக்கு தெரிஞ்சும் அவங்க பெருசு பண்ணாம இருந்திருக்காங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். எதுக்கு பிரச்சனை பண்ணாம இருந்திருப்பா? இன்னைக்கு ஃபங்க்ஷன் இருக்க போய் தான் எல்லாத்தையும் அடக்கி வச்சிருந்திருப்பா. சரி கௌதம், ஃப்ரீயா விடு, அவங்க அப்படிதான் நமக்கு தெரியுமே. கையில சக்தி கூட்டிட்டு சாப்பிட போ.
சரி ராமகிருஷ்ணா.
கையில ஒரு நிமிஷம்.
என்ன சக்தி
ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லல.
என்ன சொல்லணும்?
கதிர் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டா நீங்க சொன்னீங்க, அது யாரெல்லாம்?
நீயும் திவ்யாவும் தான்.
எனக்கு நானா?
ஆமாமா நீதான்.
கல்யாணம் நடக்குது சக்தி.
சரி கையில, திவ்யாவை எப்படியாவது காப்பாத்திருங்க.
அதெல்லாம் ஒண்ணும் நீங்க கவலைப்பட வேண்டாம். திவ்யா என் மாப்பிள்ளைக்கு தான். நீங்க போய் இப்ப சாப்பிடுங்க.
சரி வா கையில போவோம்.
சரி சக்தி.
அது சின்ன மாதிரி போத ஏத்துதுடா.
அப்புறம் கௌதம் தைரியமா பேசிட்டியே, ஏன் எனக்கு என்ன பயமா? இவ்வளவு நாள் அப்படித்தானப்பா இருந்த, ஆனா இந்த ஒரு வாரமா தான் ரொம்ப வித்தியாசமா நடந்துக்கிட்ட. எப்பவும் மறைஞ்சிருந்து தான் பாப்ப, இப்ப நேர்ல நின்னு பாக்க பேச தைரியம் இல்லாம இருந்த, இன்னைக்கு நீ பேசிட்ட. அது ஏன் பேசணும்னா நீங்க ரெண்டு பேரும் என் பக்கத்துல நிக்கிறீங்கிற தைரியத்துலதான். இல்லனா ஒரு சின்ன பயம் இருக்கதான் செய்து. அப்படியே இப்படிதான் ஒரு வார்த்தை சொல்றதுக்காக அப்புறம் சொன்னேன். என்ன அப்படின்னா அந்த ஆள தலை தெறிக்க ஓடி வந்துட்டேன். ஏன்டா நீ இவ்வளவு வீக்கா இருக்க? என்னடா செய்ய, கிராமத்துல வளர்ந்தவன் அப்படிதான் இருப்பேன். உங்களை மாதிரி நான் டவுன்ல வளரல, வெளிநாட்டுக்கு மட்டும் தான் போயிட்டு வந்திருக்கான். ஆனா டவுன்ல வளரல. ராமகிருஷ்ணா அது வேலைக்காக போனது, அதுக்காக நம்ம ஊர் பழக்க வழக்கத்தை மாத்த முடியுமா சொல்லு? அது சரிதான்.
ஜெயிச்சா இன்பம் வரும், தோத்தா ஞானம் வரும், இதான் மச்சான் லவ். இது.
என்ன நாங்க சாப்பிட்டே வந்தாச்சு, வினோத்துக்கு இன்னும் நீங்க போன் பண்ணி கூப்பிடலையா?
இன்னும் ஆள் போகல.
யார் போகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
திவ்யா தான்.
அவ எப்படி போவா? இது அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் என்ன, அவங்க அம்மா போனாலும் போவா. அதனால போன் பண்ணி கூப்பிடுங்க.
இல்ல அவளை பார்த்தா அவன் ரொம்ப ஃபீல் பண்ணுவான்.
எப்பா ராசா, அவ அவனை பார்க்க முடியாம தான் தவிச்சிட்டு இருக்கா. அவன் ஆம்பளை உங்ககிட்ட சொல்லிட்டான், ஆனா இவ பொண்ணு, இவளால எப்படி சொல்ல முடியும்?
உங்ககிட்ட எல்லாம் பேசுறவா அதையும் சொல்ல வேண்டியதானே?
அதை சொல்றதுக்கு முன்னாடி தான் உங்க அத்தை வந்துட்டாங்களே, இல்லைன்னா அவ சொல்லியிருப்பா.
அப்ப அவனை கூப்பிடவா?
கூப்பிடு ராமகிருஷ்ணா.
அவன் முத வார்த்தையே அவ போயிட்டாலான்னு தான் கேட்பான்.
போயிட்டாங்கன்னு சொல்லு.
என்ன பொய் சொல்ல சொல்றியா கையில?
நான் பொய் சொல்ல சொல்லல, எல்லாரும் போயிட்டாங்கன்னு உண்மைதான் சொல்ல சொல்றேன்.
சரி கையில, நான் போன் பண்ணி கூப்பிடுறேன்.
சரி ராமகிருஷ்ணா.
கயலு திவ்யா தனியா நிக்கா.
சொல்லு சக்தி. அதுக்கு என்னடி பண்ண? எடுக்கிற முயற்சியெல்லாம் ஃபெயிலியர் போதே.
இந்த தடவை நான் போறேன்.
சரி சக்தி, நீ ட்ரை பண்ணு.
சரி கயலு.
நாங்க அங்க போறோம் ராமகிருஷ்ணா, நீங்க அவனை போன் பண்ணி வர வச்சு எல்லாரும் சாப்பிடுங்க. சாப்பாடுலாம் காலியாக போகுது, அதுக்கு தான் சொல்றேன்.
சரி கையில. ராமகிருஷ்ணா கால் பண்றான், வர சொல்றதுக்கு தான் கால் பண்றான்னு நினைக்கேன். சரி கேட்போம். ஹலோ வினோத். சொல்லு ராமகிருஷ்ணா. கிளம்பி வாடா. எல்லாரும் போயிட்டாங்களா? ஆமாடா எல்லாரும் போயிட்டாங்க. சரி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வரேன். ஏய் என்னடா பேசுற நீ? கார்த்திக் ரொம்ப வயிறு பசிக்குதுன்னு சொல்றான். ஏன் சாப்பிடாம இருக்கானா அவன்? நாங்க யாருமே சாப்பிடலடா. ஐயோ சரி நான் வரேன். எல்லாரும் உண்மையிலே போயிட்டாங்க தானே? ஆமாடா எல்லாரும் போயிட்டாங்க. சரி நான் அஞ்சு நிமிஷத்துல வந்துருந்தேன். சரி வினோத். ஏன் ராமகிருஷ்ணா என் பேரை யூஸ் பண்ண? உன் பேரை சொன்னாதான் அவன் பட்டுன்னு வருவான். அடப்பாவி, அவன் யார் சாப்பிடாம இருக்காங்கன்னு சொல்லியிருந்தாலும் அவன் வந்திருப்பான். என்ன அவனுக்காக மத்தவங்க சாப்பிடாம இருக்கிறது அவனுக்கு பிடிக்காது. அது தெரியும்டா, சும்மா தான் சொன்னேன். என்ன இருந்தாலும் உங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் கிட்ட நாங்களா வர முடியுமா? என்ன அப்படி சொல்லிட்டு என் இடத்த கௌதம் பிடிக்க பாக்கான்? ஆமா தானடா, உன் இடத்துல என்னால பிடிக்க முடியாது கார்த்திக். சரியா சொன்ன கௌதம்.
திவ்யா கயலு நீ கூப்பிட்டா.
சொல்லுங்கக்கா. சரிக்கா வாங்க போவோம்.
அம்மா ஆ நான் பாக்கேன். காவ்யா சொல்லுங்கம்மா. அக்கா தனியா நிக்க பாரு, அக்கா கூட போய் நில்லு. அக்கா எங்கம்மா தனியா நிக்கா? கூட தான் சக்தி அக்கா நிக்காங்களே. போன்னு சொன்னா போனோம், கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருக்க கூடாது. இங்க வச்சு அம்மா அடிக்க வச்சிடாத. அக்கா கூட போய் நில்லு. சரிம்மா. நீ எங்க காவியா வர? அம்மா தான் அக்கா கூட நிக்க சொன்னாங்க.
காதல் தந்த வலி தீரும் காதலினாலே.
அக்கா தனியா நிக்கலன்னு என்னைய கூட நிக்க சொன்னாங்க. அதான் நாங்க நிக்குமே, நீ போ. இல்லக்கா, அம்மா அக்கா கூடயே தான் நிக்க சொன்னாங்க. சரிம்மா, நீ உன் அக்கா கூட நில்லு, நான் போறேன். சரிக்கா. திவ்யா என்னக்கா? போயிட்டு வரேன் திவ்யா. சரிக்கா.
டேய் கதிர் வரான்டா.
இங்க வந்துட்டானா? பெரியம்மா கூப்பிட்டுருப்பாங்க, அதனால வந்திருப்பான். ஓ வாய்ப்பு இருக்கு.
ஓ சிவானனுக்கு வளகாப்பா? மாப்பிள்ளை மாதிரில இருக்காங்க. இவங்கள பக்கத்துக்கு தான் வேன்ல வந்தாங்களா? அது சரி. கிழவி தப்பா சொல்லிட்டாளே, திவ்யாவுக்கும் அவனுக்கும் கல்யாணம்னு. சரி, நம்ம பங்காளிங்க எல்லாம் இங்க இருக்காங்க, நம்ம பேசுவோம். எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்டா.
என்ன எல்லாரும் இங்க வந்திருக்கீங்க?
நாங்க கேட்க வேண்டியதை நீ கேட்க?
நீங்க கேட்கல, அதனாலதான் நான் கேக்குறேன்.
அத வந்தது பாத்திருப்பியே, என்ன ஃபங்க்ஷன் தான் உனக்கு தெரிஞ்சிருக்குமே. வேற என்ன கேட்ட?
பார்த்தேன், சிவானனுக்கு வளகாப்பு கொண்டாடுறாங்க. இப்ப நான் என்ன சொல்லிட்டு நீங்களா சிரிச்சிட்டு இருக்கீங்க? சிவானனுக்கு எத்தனாவது மாசம் வளகாப்பு?
சிவானனுக்கு ஏழாவது மாசம் வளகாப்பு.
அது ஏன்டா சிரிச்சுட்டு சொல்ற?
இதுக்கு தாண்டா அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்கணுங்கிறது.
சரி, நான் சொல்றேன் எங்க அப்பா கிட்ட.
அப்பனுக்கு மரியாதையை பத்தியா?
நானும் அப்படித்தான் பேசுவேன். ஏன் நீங்களும் எப்படி பேசுவீங்க? அது சரி, அண்ணனே நீங்க வாங்க போங்கன்னு பேசுற ஆளுக்கு தானே நீங்க?
ஆமாப்பா, வாழ்வுக்கு எங்களுக்கு மரியாதை கொடுக்க தெரியாது.
பிறகு யாராவது அண்ணனை போய் வாங்க போங்கன்னு பேசுவாங்களா? இங்கதான் பாக்குறேன், அந்த உனக்கு மடையன் தான் பேசுறான்னு பார்த்தா அவங்க கூட ஒட்டிக்கிட்டு நீங்களும் வாங்க போங்கன்னு தான் பேசுறீங்க. என் கிறகம் உங்க கூட சேர்ந்ததுனால நானும் அவங்கள வாங்க போங்கன்னு பேச வேண்டியிருக்கு. அப்படி அவங்கள வாங்க போங்கன்னு பேசலன்னா நீங்க என் வாயிலே குத்துறீங்க. என்னத்த சொல்ல?
நீ ஒன்னத்தையும் சொல்ல வேண்டாம், கிளம்பு.
கிளம்புறதுக்கு நான் வந்தேன்.
சரி, இங்க பாய் வச்சு போட்டு படு, நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம்.
ஏன்டா ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிட்டா என்ன? அண்ணன் அண்ணா வளகாப்புக்கு உட்காந்துருக்காங்க, அண்ணா அண்ணி உட்காந்துருக்காங்க.
அண்ணனுக்கு வளகாப்பு, அண்ணி சும்மா உட்காந்துருக்காங்கன்னு. சூப்பர்டா.
ஏன் நான் என்ன தப்பா சொல்லிட்டேனா?
நீ தப்பால சொல்லல, சரியா தான் சொன்ன. நீ கிளம்பு.
நான் கிளம்புறதுக்காக வரலையே,
பிறகு என்னடா செய்யணுங்க? எதுக்குடா வந்த?
நான் கட்டிக்க போறவள பார்க்க வந்தேன்.
அவெல்லாம் இங்க வரல,
வந்திருக்காங்க. என்கிட்ட போய் சொல்றியா மச்சான்? நான் இப்ப பார்த்தேனே, பச்சை கலர் பார்த்தேன். ரெண்டு பச்சை கலருமே நல்லா தான் இருக்கு.
என்னடா பேசுற?
மச்சான் இருங்க, கோபப்படாதீங்க. நான் தங்கச்சி எல்லாம் சொல்லல. எங்களுக்கு தெரியும் நீ யார் சொன்னேனே. நீ கிளம்பு. நல்ல முறையில ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு, அதை கெடுத்துறாத. நான் இன்னும் சாப்பிடலையே, பிறகு நான் எப்படி போவேன்? அதான் நீ அலையாத விருந்தாளி தானே, போய் சாப்பிட்டு போ. சரி மச்சான். மச்சான் இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் மறுப்பு எது? நான் போறேன். போயிரு, வந்துடாத. சரி மச்சான். ஏ வினோத், நீ வந்துட்டியா? ஆமா கதிர், எங்க வீட்டு ஃபங்க்ஷன்ல நான் இல்லாம எப்படி? வெளிய போயிட்டு வரியோ? இல்லையே, நான் பிளேச் இங்க தானே இருக்கேன். ஓ அப்படியா? சாப்பிட்டியா? போடா, போய் சாப்பிட்டு போ. சரி மச்சான். என்னாச்சு, ஏன் இவ்வளவு கோவப்பட்டுட்டு இருக்கீங்க? ஒண்ணு இல்லடா, அவனை பார்த்தாலே தான் எனக்கு கோவம் வந்துருமே. சரி ராமகிருஷ்ணா, சாப்பிட போவோம் வாங்க. மாமா கூப்பிட்டாங்க, என்னன்னு கேட்டு வந்துறேன். மதுரைக்கு போனல, அதை போய் சொல்லிட்டு வா. ஏன்? அப்பாவுக்கு தெரியும். அதான் தெரியுமே, ஒரு அட்டெண்டன்ஸ் போட்டு வா. மச்சான் தேடிட்டு இருப்பாங்க, அதுக்கு தான் சொல்றேன். சரி மாப்பிள்ள. பொய்யாடா சொன்னேன், அப்பா கூப்பிடவே இல்ல, கூப்பிட்டாங்கன்னு சொல்றேன். திவ்யா அங்கதான் நிக்கிறா, அதுக்கு தான் சொன்னேன். ஆனா ஒரு விஷயத்தை கவனிச்சியா? மாப்பிள்ளையும் திவ்யா ஒரே கலர்ல ட்ரெஸ் பண்ணிருக்காங்க. அதான் அவன் அன்னைக்கே சொல்லிட்டானே, அவன் மனசுதான் அந்த கருப்பாடுன்னு. இதுக்கு மேல சொல்ல என்ன இருக்கு? சரிதான்டா.
என்னுள் நீ வந்தாய், இன்னும் வாழ்கின்றாய்.
அப்பா.
பார்வையில ஒரு ஏக்கம், ஓ மனசுக்குள் ஆயிரம் துக்கம்.